அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் பக்ராவுடைய 27வது வசனம். அல்லதீன யன்குதூன அஹதல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல வயுஃப்ஸிதூன ஃபில் அர்த் உலாயிக ஹுமுல் ஹாசிரூன். அவர்கள் அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அதை முறித்து விடுவார்கள். எந்த உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டுமென அல்லாஹுவால் ஆணையிடப்பட்டுள்ளதோ அதை அவர்கள் அரவணைக்க மாட்டார்கள். மேலும் அவர்கள் பூமியிலே குழப்பம் விளைவிப்பவர்கள், இவர்கள்தான் இழப்புக்குரியவர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் பக்ராவுடைய 27வது வசனத்திலே இந்த செய்தியை சொல்லித் தருகிறான். நாம் இந்த 27ஆம் வசனத்திற்கு முன்னால் 26வது வசனத்தை பற்றிய சில செய்திகளை நாம் சொன்னோம். அந்த வசனத்தினுடைய கடைசியிலே வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன், ஃபாசிகீன்களை தவிர வேறு யாரும் வழி தவற மாட்டார், வழி தவற விடுவதில்லை. வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன், ஃபாசிகீன்களை தவிர வேறு யாரையும் வழி தவற விடுவதில்லை என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த ஃபாசிகீன் என்கிற அந்த வார்த்தைக்குத்தான் அடுத்த வசனத்திலே, அதாவது 27வது வசனத்திலே யார் அந்த ஃபாசிகீன்கள் என்று விளக்கம் சொல்லி தருவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் வரிசையா சொல்றான். அதுல முதலாவது அவங்க அல்லாஹுடைய ஒப்பந்தத்தை முறிப்பார்கள், அல்லாஹுடைய ஒப்பந்தத்தை முறிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அந்த ஃபாசிகீன்கள் என்பதற்கான ஒரு விளக்கத்தை முதலாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். அதை முறிப்பார்கள். ரெண்டாவது உறவு முறை, இரத்த பந்த உறவு முறைகள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த உறவு முறையை அல்லாஹ் எப்படி ஆணையிட்டு இருக்கிறானோ அந்த ஆணையிட்டதனுடைய அடிப்படையிலே அவர்கள் அரவணைத்து நடக்க மாட்டார்கள் என்று இரண்டாவது காரணத்தை அந்த ஃபாசிகீன் என்ற அந்த வார்த்தைக்கு விளக்கமாக சொல்லுகின்றான்.
மூன்றாவதாக அந்த ஃபாசிகீன் என்பதற்கு பூமியிலே குழப்பங்களை யாரெல்லாம் விளைவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களும் ஃபாசிகீன்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதமான பண்புகளை இந்த இடத்துல சொல்லிவிட்டு கடைசியா அந்த வசனத்தை முடிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், உலாஇக ஹுமுல் ஹாசிரூன், இவர்கள்தான் இழப்பிற்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, அல்லாஹ்வுடைய இந்த வசனங்களுக்கு நாம சில செய்திகளை பார்க்க முடிகிறது. இந்த ஃபாசிகீன்கள் என்பது, ஃபாசிகீன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு அகராதி பொருள், அகராதின்னு சொன்னா சொற்பொருள் நமக்கு தெரியும். அந்த அகராதி பொருள் என்ன அப்படின்னு சொன்னா கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறுவது என்று அதற்கு நேரடி அகராதி பொருளாக இருக்கிறது. அதே போன்று இன்னொரு பொருளும் அந்த அரபுகளிடத்திலே ஒரு பழக்கம் இருக்கிறது, இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. இந்த ஃபாசிக் அப்படிங்கிற இந்த வார்த்தையை இன்னொரு இடத்துல அதை பயன்படுத்துவாங்க, அரபுகள் பயன்படுத்துவாங்க. பொந்திலிருந்து வெளியே வரக்கூடிய, வெளியே வந்து நாசம் செய்யக்கூடிய எலிக்கு பயன்படுத்துவாங்க. பொந்துக்குள்ள இருக்கும், ஆனா என்ன செய்யுங்க, ஒரு நேரத்துல வெளியே வரும், வெளியே வந்துட்டு பொருட்களை நாசப்படுத்தும். நம்ம பார்க்கிறோம், நம்முடைய இல்லங்கள்ல கூட எலி என்ன செய்யுங்க, நம்முடைய துணிகளை கடித்து வைப்பதை பார்ப்போம். நம்ம ஜன்னல்களுக்கு போட்டிருக்கிற அந்த கொசுவலை கூட என்ன செய்யும்னு சொன்னா கடித்து வைக்கிற நிலையை நம்ம பார்க்கிறோம். கடைகள்ல பார்த்தான்னு சொன்னா கூட்டம் கூட்டமா உள்ள பூந்துக்கும், கூட்டம் கூட்டமா எலிகள் உள்ள பூந்து கடையில் இருக்கிற சரக்குகளை, சாமான்களை என்ன செய்யும்னு சொன்னா நாசப்படுத்தி விட்டு போகிறத பார்க்கிறோம். விளைச்சல் நிலங்கள் இருக்கு பாருங்க, நெற்கதிர்கள் விளைச்சல் நிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் அந்த கதிர்கள் வெளிவந்து அப்படி இருக்கிற பொழுது என்ன செய்யும் சொன்னா அந்த விளைச்சல் நிலங்கள்ல எலிகள் உள்ள பெரிய கூட்டம் உள்ள இருக்கும், உள்ள பூந்து அந்த கதிர்களை எல்லாம் வெட்டி நாசப்படுத்துகிற நிலைகளை எல்லாம் நாம் பார்ப்போம். அரபுகளிடத்துல இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, ஃபுவாசிக். இந்த எலிக்கு வந்து ஃபுவாசிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபாசிக் என்கிற வார்த்தையில் வந்தது தான் ஃபுவாசிக், நாசம் செய்யக்கூடிய இந்த எலிக்கு பயன்படுத்துவார்கள். ஆக ஃபாசிக் என்று சொன்னாலே நாசத்தை ஏற்படுத்தக்கூடியவன் என்பது நாம் இந்த அகராதி சொல்லில் இருந்து புரிந்து கொள்ளுகிற ஒரு செய்தி. அதே போல பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஒரு ஹதீஸ் புகாரிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லீமுடைய கிரந்தத்திலையும் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொல்லை தரக்கூடிய விஷயங்கள், மனிதர்களுக்கு தொல்லை தரக்கூடியது. இந்த தொல்லை தரக்கூடியது கஅபத்துல்லாவுடைய அந்த ஹரம் ஷரீஃபுடைய எல்லைகளிலே நீங்கள் இருந்தால் இதை நீங்கள் கொல்லலாம். ஹரம் ஷரீஃபில் இருக்கக்கூடிய ஒரு புல்லை கூட புடுங்கக்கூடாது. முளைச்சு வந்திருக்கிற ஒரு புல்லு, ஒரு புல் இருக்கு, ஒரு செடி இருக்கு, அதை கூட பிடுங்க என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னா பிடுங்கி எறியக்கூடாது. இஹ்ராம் கட்டி இருக்கிற நிலையில இருக்கிறவங்க அதை தொடக்கூடாது, பிடுங்கக்கூடாது. அங்கு மேய்கிற புறாக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது போன்றவற்றையெல்லாம் வேட்டையாடக்கூடாது. இன்னும் வேற வேட்டை பொருள் அங்கே இருந்தால் கூட வேட்டையாடக்கூடாது. இப்படி இருக்கிற அந்த ஹரம் ஷரீஃபுக்குள்ளே 5 விஷயங்களை நீங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னா அதை நீங்கள் கொல்லலாம் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு இந்த ஃபாசிக் என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த ஹதீஸில் பார்க்கிறோம். அந்த 5 என்ன அப்படின்னு சொன்னா, காகம். ஒன்றாவது ஹரம் ஷரீஃபுக்குள்ள காகம் இருந்தால் அந்த காகத்தை கொல்லலாம். ரெண்டாவது பருந்தை கொல்லலாம். மூன்றாவது தேள், விஷஜந்து தேள் இருக்கு பார்த்தீங்களா, தேள். அந்த தேள் அந்த ஹரம் ஷரீஃபுக்குள்ள இருக்குன்னு சொன்னா அதை பார்த்தா என்ன செய்யலாம்னு சொன்னா கொன்று விடலாம். அதே போன்று எலி, அந்த எலியையும் அங்க இருக்குன்னு சொன்னா அந்த எலியையும் என்ன செய்யலாம்னு சொன்னா கொல்லலாம். அடுத்து ஐந்தாவதாக வெறி நாய். சாதாரணமான நாய் அல்ல, வெறி நாய், வெறி பிடித்த நாய். மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா பார்க்கிறவர்களை எல்லாம் கடித்து குதறும். அந்த வெறி நாய் என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க கொல்லுங்கள் ஹரம் ஷரீஃபுக்குள்ள. இது ஹரம் ஷரீஃபுக்குள்ளன்னு சொல்லி சொல்றாங்க. வெளியே எங்க வேணாலும் இதை கொல்லலாம் என்பது வேறு. ஆனால் ஹரம் ஷரீஃபுக்குள்ளே வேற எதையும் வேட்டையாடக்கூடாது என்ற நிலையிலே இந்த 5க்கு மட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஹதீதுல பார்க்கிற வார்த்தை அந்த அல் ஃபாசிகீன் என்ற அந்த வார்த்தையிலிருந்து வரக்கூடிய வார்த்தையாக இதற்கு பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக இந்த ஐந்தும் என்ன கொடுக்குதுன்னு சொன்னா நாசத்தை விளைவிக்கிறது, தொல்லை தருகிறது என்ற அடிப்படையில இதை கொல்லலாம் என்பதை சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். அதை தான் அல்லாஹ் சொல்றான், இப்படி தொல்லை தரக்கூடியவர்கள், நாசத்தை உண்டு பண்ணக்கூடியவர்கள், உறவுகளை இணைக்காதவர்கள், அல்லாஹ் உத்தரவிட்டும் அல்லாஹுடைய ஒப்பந்தத்தை மீறி நடக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் தொல்லை தரக்கூடியவர்கள், ஃபாசிகீன்கள், பெரும்பாவிகள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சொல்லி தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். குறிப்பா இந்த அல் ஃபாசிகீன் என்ற இந்த வார்த்தைக்கு விரிவுரையாளர்கள் இறை மறுப்பாளர்களை அந்த வார்த்தைக்கு கொண்டு வருகிறார்கள். இரண்டாவதாக நயவஞ்சகர்களை கொண்டு வருகிறார்கள். மூன்றாவதாக உறவு முறைகளை முறிப்பவர்களுக்கும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவதை நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா அப்படி இருப்பதாக விரிவுரையாளர்கள் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அதே போல பாருங்க, இதற்கு ஆதாரமா இன்னொரு வசனத்தை அர்-ரஅத் என்று சொல்லப்படக்கூடிய குர்ஆனிலே 13வது அத்தியாயம் அதுல 25வது வசனம் சேம் பார்த்தா இதே போன்ற வசனமாக தெரியும். அங்க அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்றான் பாருங்க.
வல்லதீன யன்குதூன அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல வயுஃப்ஸிதூன ஃபில் அர்ள் உலாயிக லஹுமுல் லஅனது வலஹும் சூஉத்தார். இதே மாதிரி வசனம் தான். அந்த வசனத்துடைய கடைசியை மட்டும் நான் சொல்றேன். நான் முந்தியதுக்கான பொருளை நம்ம சொல்லிட்டோம், கடைசியை மட்டும் சொல்றேன். அவங்க வந்து அதாவது யார் யாருன்னு சொன்னா, அல்லாஹ்வின் ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அதை முறிப்பவர்கள், உறவு முறையானது அரவணைக்கப்பட வேண்டும், அதை அரவணைக்காதவர்கள், அடுத்து பூமியிலே குழப்பம் விளைவிப்பவர்கள், இவர்களெல்லாம் அல்லாஹுடைய லானத்திற்கு சாபத்திற்கு உரியவர்கள். சொல்லிட்டு சொல்றான், வலஹும் சூஉத்தார், இவர்களுடைய தங்குமிடம், நாளை தங்குமிடம் இருக்கிறதே அது மிக கெட்ட நரகமாக இருக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா, இதே அந்த பொருள் கொண்டிருக்கக்கூடிய அந்த பண்பாளர்களுக்கான இறுதி முடிவை அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் இந்த வசனத்திலேயும் அந்த ஃபாசிக்கின் என்பதை பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த வசனத்திற்கான விளக்கங்களை சொல்லுகிற பொழுது இவர்கள் அல்லாஹ்வின் அருளிலிருந்து தூரமானவர்கள் என்று சொல்லுகிறார்கள். யார் யாருங்க? அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை மீறுறவங்க, உறவு முறைகளை முறிப்பவர்கள், பூமியிலே குழப்பத்தை விளைவிப்பவர்கள், இவர்கள் அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தூரமாக்கப்படக்கூடியவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். சொல்லிட்டு சொல்றாங்க, இந்த அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தூரமாக்கப்படக்கூடியவர்கள்ட்ட சில குணங்கள் இருக்கும். ஒரு 6 குணங்களை சொல்றாங்க. ஒன்றாவது பொய் பேசுவார்கள். ஒன்றாவது யாருங்க? பொய் பேசுவார்கள். அவர்கள் ஃபாசிகீன்களாக இருக்கிறார்கள். ரெண்டாவது, வாக்கு கொடுத்தால் அந்த வாக்குக்கு மாறு செய்வார்கள். அவர்கள் ஃபாசிகீன்களாக இருக்கிறார்கள். மூன்றாவது, நம்பி ஒப்படைத்தால், ஒரு செய்தியையோ ஒரு பொருளையோ நம்பி ஒப்படைத்தால் அதிலே மோசடி செய்வார்கள். அவர்கள் ஃபாசிகீன்களாக இருக்கிறார்கள். அடுத்து சொன்னாங்க, நான்காவதாக சொன்னார்கள், அல்லாஹுடைய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதை அதாவது குறிப்பா கலிமாவை சொல்லிவிட்டு கலிமாவின் அடிப்படையிலே வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாமல் அந்த ஒப்பந்தத்தை முறிப்பவர்களாக இருப்பார்கள். ஐந்தாவதாக, உறவு முறைகளை துண்டிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏழாவதாக சொல்லப்படுகிறது, பூமியிலே குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதில் எந்த பண்பு யாரிடத்தில் இருந்தாலும், இந்த ஆறில் ஒன்று இருந்தாலும் சரி, ஆறும் இருந்தாலும் சரி, அல்லது சில பண்புகள் இருந்தாலும் சரி, அவர்கள் ஃபாசிகீன் என்கிற அந்த வார்த்தைக்கு உள்ளாரே வந்து விடுகிறார்கள். அவர்கள் வழி தவற விடப்படுகிறார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஃபாசிகீன் என்ற அந்த வார்த்தையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அல்லாஹ்வுடைய உடன்படிக்கையை நிறைவேற்றக்கூடிய நல்ல மக்களாக, உறவுகளை அரவணைத்து வாழக்கூடிய நல்ல மக்களாக, பூமியில் குழப்பம் விளைவிக்காத சிறந்த மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. இழப்பிற்குரியவர்களாக இல்லாமல், நஷ்டவாளிகளாக இல்லாமல் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹுடைய சாபத்திற்கு ஆளாகிற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நாளை மிக கெட்ட வீடான நரகத்தினுடைய அந்த வீட்டை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.